மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவங்களுக்கான பதிவு இது. ஏன்னா சேம் அப்படியே ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், இன்னொரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். ஆனால் அங்கே மட்டும் கூட்டம் போய்கிட்டே இருக்குது. இப்போ கோயம்புத்தூர் எடுத்துங்க, ஒரே மாதிரி ஒரு 10 நிறுவனங்கள் இருக்கிறது. அதில் 2 நிறுவனங்கள் மட்டும்தான் சொல்கிற மாதிரியான வெற்றியெல்லாம் பெறுகிறது. மீதி நிறுவனங்கள் எல்லாம் அந்த வெற்றியை பெறுவதற்கு போராடி கொண்டிருக்கிறது. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ராகுவோடு தொடர்பு கொள்கிறதா, கேதுவோடு தொடர்பு கொள்கிறதா, புதனோடு தொடர்பு கொள்கிறதா அப்படிங்கிறது விஷயம். ஏன்னா புதனுடைய துணை கிரகமான அர்த்த பிரகணன் எங்கே தொடர்பு கொள்கிறார், இதுதான் அதில் இருக்கிற சூட்சுமமே. இது வந்து மருத்துவமனை சிறப்பாக செல்வதற்கு, அங்கே வருமானம் சிறப்பாக செல்கிறதா, நீங்கள் வந்து எல்லாம் ஓகே, நீங்கள் வந்து வருமானம் வருதா அப்படிங்கிறதுக்கு. அதே போல் டாக்டர்ஸ் மருத்துவர்கள் வேலைக்கு வருவது, இல்லை மருத்துவர்களால் பிரச்சனை வராமல் பார்த்துக்கொள்வது, அட்மினிஸ்ட்ரேஷன், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் இன்னொரு உபகிரகத்தோடு தொடர்பில் தான் இருக்கும். அவர்கள் எப்படி தொடர்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறலாம். ஏன்னா ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, கண்ணை மூடிட்டு போய் உட்காரலாங்க, எல்லாம் ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பெயரை எடுத்து விடலாம். நீங்கள் வந்து உங்களுடைய நிறுவனத்தை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யாகம் ஹோமம் கண்ணுக்கு தெரியாத வித்தைகள் எல்லாம் எதுவும் கிடையாது. இது எல்லாத்துக்குமே கோவில் தான். கோவில் நம்ம முன்னோர்கள் 460 வருடங்களுக்கு முன்பாகவே
ஓம் நம சிவாய.
நான் வந்து ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் வந்து ரன் பண்ணுறேன். ஆனால் மற்ற என்னோடய காம்படேட்டரோடு என்னால் போட்டி போட முடியல. அதே அளவுக்கு நல்ல திறமையுள்ள மருத்துவர்கள் என்கிட்ட இருக்காங்க, நல்ல அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்காங்க, வரக்கூடிய நோயாளிகளெல்லாம் நம்மக்கிட்டே ரெடியாகிறாங்க. எல்லா வகையான திட்டங்களும் இருக்குது. அரசு திட்டங்கள்லேருந்து வெளியிலேருந்து எல்லாமே நம்ம சேம் அப்படியே ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல், இன்னொரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல். ஆனால் அங்கே மட்டும் கூட்டம் போய்கிட்டே இருக்குது. அங்கேயும் டாக்டர்ஸ் எல்லாம் மாறுறாங்க, அங்கேயும் கூட்டம் போயிட்டே இருக்குது. எனக்கு வந்து நம்ம ரன் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து மக்கள் கூட்டம் அவ்வளோவா வரமாட்டேங்க. அதாவது கூட்டமே இல்லைன்னு இல்லை, பட் ஆனால் நான் நினச்ச இடத்த என்னால் அடைய முடியலையே அப்படிங்கிற மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நடத்துகிறவங்களுக்கான பதிவு இது. ஏன்னா சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் கூட அங்கே வந்து மக்கள் வர்றாங்க போகிறாங்க, அதை அப்படியே அவங்களுக்குள்ளே சமாளிச்சுக்கிறாங்க. இந்த பெரிய நிறுவனங்கள் பார்த்திங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் எடுத்துங்க, ஒரே மாதிரி ஒரு 10 நிறுவனங்கள் இருக்கிறது. அதில் 2 நிறுவனங்கள் மட்டும்தான் சொல்கிற மாதிரியான வெற்றியெல்லாம் பெறுகிறது. மீதி நிறுவனங்கள் எல்லாம் அந்த வெற்றியை பெறுவதற்கு போராடி கொண்டிருக்கிறது. இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா எத்தனை மருத்துவமனைகள், மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் எத்தனை இருக்குது. அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டுறதுக்கு, அதுக்கு லைசன்ஸ் வாங்குறது, அது உள்ளே இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸு அவ்வளவும் இன்வெஸ்ட் பண்ணி அவ்வளோ பணத்தை உள்ளே போட்டு வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் அதை வந்து திக்கு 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 திக்குன்னே போயிட்டுருக்கோம். ஆனால் நீங்கள் வந்து ஒன்று நல்லா போகுது, அது ஏன் எனக்கு நல்லா போகல, அந்த கான்செப்டுக்கு உள்ள நம்ம வந்து வர்றோம். ஸோ நானும் நம்ம ஹாஸ்பிட்டல்லையும் பெஸ்ட்டு மருத்துவம்லாம் கொடுக்குறோம், ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் ஆனால் மக்களுக்கு வந்து நம்ம ஹாஸ்பிட்டல் நேம் வந்து ஞாபகம் வர மாட்டேங்குது. இப்போ ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஒரு டாக்டரை அணுகணும், இல்லை கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னா நம்ம ஹாஸ்பிட்டல் பேர் வந்து அவங்களுக்கு ஏன் ஞாபகம் வர மாட்டேங்குது? நம்மளும் நல்லா விளம்பரப்படுத்துகிறோம், நல்லா வந்து சோசியல் மீடியாவில் அதை பற்றி பேசுகிறோம், அதில் நல்லா தான் பண்ணுறோம், பெருசாக வந்து ஒன்றும் கம்ப்ளைண்ட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்படிங்கும் பொழுதும் மக்கள் வந்து என்னை தேட மாட்றாங்க அப்படிங்கிறவங்களுக்கு ஜாதகத்தில் எதையெல்லாம் பார்க்க வேண்டும் அப்படிங்கிறதான் விஷயமே. மருத்துவம் அப்படின்னாலே அங்கே வந்து ராகு கேதுக்கள் சம்மந்தப்பட்டு விடும். மருத்துவம்னாலே ராகு சம்மந்தப்பட்டுருவார். ராகுவோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிறதா மருத்துவமே. ராகுவோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்கிறது, கேதுவோடு எந்த கிரகம் தொடர்பு கொள்கிறது. அதே போல் மருத்துவம் செய்வதற்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் எது? 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் ராகுவோடு தொடர்பு கொள்கிறதா, கேதுவோடு தொடர்பு கொள்கிறதா, புதனோடு தொடர்பு கொள்கிறதா அப்படிங்கிறது விஷயம். ஏன்னா புதன் வந்து மருத்துவம் செய்வதில் வல்லவர். இன்னொன்று மருத்துவமனைக்கே உண்டான ஒரு கிரகமும் கூட. புதன் ராகு சேர்க்கை ஏற்படுகிறதா, புதன் ராகு பார்வை ஏற்படுகிறதா, புதன் ராகு எப்படி இருக்கிறது? இப்போ புதனுடைய துணை கிரகமான அர்த்த பிரகணன் எங்கே தொடர்பு கொள்கிறார், இதுதான் அதில் இருக்கிற சூட்சுமமே. புதனோட துணை கிரகமான அர்த்த பிரகணன் எப்படி வேலை செய்கிறாரு, அதுக்கு வந்து வேதிபாதன் எப்படி வேலை செய்கிறாரு, ஏன்னா ராகுடைய துணை கிரகம் அங்கே வேலை செய்கிறதா, இல்லை கேதுவோட துணை கிரகம் அங்கே வேலை செய்கிறதா அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கணும். இது வந்து மருத்துவமனை சிறப்பாக செல்வதற்கு அங்கே வருமானம் சிறப்பாக செல்கிறதா, நீங்கள் வந்து எல்லாம் ஓகே, நீங்கள் வந்து வருமானம் வருதா அப்படிங்கிறதுக்கு இந்திரதனுசை பார்க்கணும். அப்போ இந்திரதனுசு யாரோடு தொடர்பு கொள்கிறார், உபகிரகமான இந்திரதனுசு அங்கே யாருடன் தொடர்பு கொள்கிறார், அந்த கிரகங்கள் எவ்வளவு வலிமையில் இருக்கிறது, அங்கே சூட்சமம் என்ன அப்படிங்கிறத புடிச்சிட்டிங்கன்னா நீங்களும் ஒரு மிகப்பெரிய வெற்றி சாதனையாளரே. நீங்களும் வந்து உங்களுடைய தொழிலில் உங்களுடைய நிறுவனத்தில் நீங்கள் வந்து கொடியேட்டி பறக்கலாம். நீங்கள் வந்து மக்கள் டக்குன்னு நினச்சாலே உங்களுடைய நேம் வந்து அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். மக்கள் வந்து உங்களை தேடுவார்கள். நிறைய பேர் வந்து உங்கள்கிட்ட வந்து ரெடியாகி போவாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனப்பா, அந்த டாக்டர் வந்து ரொம்ப நல்லா பண்ணார்ப்பா அப்படின்னு போய் சொல்கிறாங்க இல்லையா. இப்போ வந்து ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ண ஒருத்தர் இந்த ஹாஸ்பிட்டலை பற்றி சொல்கிறார். அப்போ அடுத்து அவங்க குடும்பத்தில் ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணோம், இல்லை கண் சம்மந்தமான விஷயம் பண்ணோம் அப்படின்னாலே டக்குன்னு வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது அந்த மருத்துவமனையாகத்தான் இருக்கும். எவ்வளவோ கண் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கண்டாக்டர் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம மக்கள் வந்து ரெடி ஆகிட்டோம் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லும் பொழுது தான் அதை வைத்து தான் நம்ம அடுத்தவங்க வந்து அதை நம்ம ஜட்ஜ் பண்ணுறோம். இப்போ நான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணாங்க, அதுக்கப்புறம் என்னால் நடக்கவே முடியல அப்படின்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம் நம்ம போவோமா? நம்ம என்ன தான் நடிகர் நடிகைகளை வைத்து விளம்பரம் செய்தாலும் இந்த வாயிலிருந்து வரக்கூடியது இருக்கிறதே வார்த்தை, அதற்கு இருக்கக்கூடிய மார்க்கெட்டிங் பவர் வேறு எதுக்குமே கிடையாது. அதான் உண்மை. நீங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனேங்க, இது ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க, அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பா என்ன ஒரு நல்ல கனிவோடு பார்த்துக்கிட்டாங்க, ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம வந்து வெளியில் வந்து மக்கள் பேசும் பொழுது உங்களுக்கு வந்து அது பெரிய மார்க்கெட்டிங். அதை நீங்கள் செலவே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அங்கே வந்து நீங்கள் மக்கள் உங்களை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது விஷயம். நான் நல்லதே பண்ணி என்னை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம இந்த பிரச்சனைகளெல்லாம் பார்க்கணும். நல்லா போயிட்டுருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நோ ப்ராப்ளம். ஆனால் என்னை அறியாமல் மருத்துவர்கள் சில தவறு செய்து விடுகிறார்கள், இல்லை என்னை அறியாமல் ஏதாவது ஒன்று ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனோ அல்லது ஒரு ஆம்புலன்ஸ் சர்வீஸோ அல்ல ஏதோ ஒரு விஷயம் இங்கே வந்து சரியாக நடக்கவே மாட்டேங்குது. இப்போ டிரைவர்ஸ் எல்லாம் சரியாக வேலைக்கு வர மாட்றாங்க, எல்லாம் ஓகே சார், ஆம்புலன்ஸ் டிரைவர் சரியாக அமைய மாட்றாங்க அப்படின்னா அங்கே வந்து உடனே நம்ம சனியை பார்க்கணும். சனி பகவான் யாரோட தொடர்பு கொள்கிறார்? அப்போ சனி பகவான் அங்கே என்ன செய்கிறார்? சனியின் மகனான மாந்தியும் குளிகனும் என்ன செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். மாந்தி எங்கே நிற்கிறார்? மாந்தியுடன் எந்த உபகிரகம் தொடர்பு கொள்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி பார்த்தோம்னா இந்த டிரைவர்ஸு, கிளீனர்ஸு இவங்க வர்றதெல்லாம் நம்ம வந்து சரிப்படுத்திடலாம். அதே போல் டாக்டர்ஸ், மருத்துவர்கள் வேலைக்கு வருவது, இல்லை மருத்துவர்களால் பிரச்சனை வராமல் பார்த்துக்கொள்வது, அட்மினிஸ்ட்ரேஷன், இதுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கிரகம் இன்னொரு உபகிரகத்தோடு தொடர்பில் தான் இருக்கும். அவர்கள் எப்படி தொடர்பில் இருக்கிறார்கள் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டா நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி பெறலாம். ஏன்னா மக்கள் உங்களை தேடி வருவதில் மட்டுமே உங்களுடைய வெற்றி இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை கொடுத்தாலும் மக்கள் ஒருத்தருக்கு 10 பேர் வந்தாங்கன்னா அந்த 10 பேர் போய் 100 பேர்கிட்ட சொல்கிறாங்க, அந்த 100 பேர் போய் 1000 பேர்கிட்ட சொல்லுவாங்க. இது அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி நீங்கள் வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டலில் தாங்க. நீங்கள் வந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, கண்ணை மூடிட்டு போய் உட்காரலாங்க, எல்லாம் ரெடி பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பெயரை எடுத்து விடலாம். அதனால் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நடத்துகிற உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்ம நேரடியாக வந்து மருத்துவமனையும் நேரடியாக விசிட் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அதற்குண்டான தீர்வையும் இந்த உபகிரகாதிபதிகள் திதி யோகம் கரணம் முறையில் கொடுத்து அதோடன் பஞ்சபட்சியை இணைத்து தெளிவாக நீங்கள் வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பார்ட்னர்ஷிப் ப்ளஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய போர்டு மெம்பர்ஸ், டைரக்டர்ஸ் இவங்களுடைய ஜாதகங்கள்லாம் கூட நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய நிறுவனத்தை ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போயிடலாம். இந்த வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யாகம் ஹோமம் கண்ணுக்கு தெரியாத வித்தைகள் எல்லாம் எதுவும் கிடையாது. இது எல்லாத்துக்குமே கோவில் தான். கோவில் நம்ம முன்னோர்கள் 460 வருடங்களுக்கு முன்பாகவே இதற்கான கோயிலை கொடுத்து விட்டு போயிருக்கிறார்கள். அதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். வாங்க நாம் நன்றாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஓம் நம சிவாய.